வணக்கம். இன்றைய செய்தியறிக்கைக்கு உங்களை வரவேற்பது ஐஸ்வர்யா ரவிசங்கர். அமெரிக்க செனட்டில் ஜோர்ஜியா மாகாணத்தின் இரண்டு இடங்களுக்கான முக்கியமான தேர்தல்களின் முடிவுகளுக்காக முழு அமெரிக்காவும் காத்திருக்கிறது. இந்த முடிவுகள் இன்னும் இரண்டு வார காலத்தில் பதவியேற்கவிருக்கும் ஜோ பைடனின் ஆட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். தற்போதைய நிலைமை ஜனநாயக கட்சிக்கு சாதகமாகவே இருக்கிறது. இரண்டு வேட்பாளர்களில் ஒருவரான ரஃபேல் வார்னாக் தான் வெற்றி பெற்றுவிட்டதாக கூறியுள்ளார். மற்றொரு வேட்பாளரான ஜான் ஓசாஃப் முன்னிலையில் இருக்கிறார். நவம்பர் மாதம் நடந்த பொது தேர்தலில் வேட்பாளர்கள் யாருக்கும் வெற்றிக்கு தேவையான ஐம்பது சதவீதம் கிடைக்கவில்லை என்பதால் ஜோர்ஜியாவில் மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. ஜோர்ஜியா மாகாணத்தில் கடந்த இருபது ஆண்டுகளில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஒருவர் கூட செனட் தேர்தலில் வெற்றி பெற்றதில்லை. இரு கட்சிகளிலிருந்தும் நிறுத்தப்பட்ட நான்கு வேட்பாளர்கள் எண்ணூற்று முப்பது மில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான தொகையை இதற்காக செலவிட்டுள்ளனர். அமெரிக்க வரலாற்றில் செனட் அவை தேர்தலுக்கான மிக விலை உயர்ந்த போட்டியாக இது மாறியுள்ளது. ஜோர்ஜியாவில் நடந்த இந்த தேர்தல் ஏன் முக்கியமானது என்பதை இந்த தகவல்கள் விளக்குகின்றன. செனட் சபையில் தற்போது குடியரசுக் கட்சியை சேர்ந்த ஐம்பது பேரும் ஜனநாயக கட்சியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு பேரும் உறுப்பினர்களாக உள்ளனர். இரண்டு இடங்கள் காலியாக உள்ளன. ஓசாஃப் மற்றும் வார்னாக் ஆகியோர் இந்த தேர்தலில் வென்றால் செனட் சபையில் ஜனநாயக கட்சியினர் சமமான இடங்களை பெறுவார்கள். பின்னர் துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட கமலா ஹாரிஸ் வெற்றியை தீர்மானிக்கும் வாக்கினை செலுத்தினால் அதன் மூலம் ஜனநாயக கட்சி செனட் அவையை கட்டுப்படுத்தும் வாய்ப்பு அமையலாம். மேலும் நாடாளுமன்றம் மற்றும் வெள்ளை மாளிகை என இரு இடங்களும் ஜனநாயக கட்சியின் கட்டுப்பாட்டில் வந்துவிடும். அதாவது பைடனுக்கு மேலும் அதிகாரம் கிடைக்கும். வார்னாக்கின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டால் ஜோர்ஜியாவின் முதல் மற்றும் அமெரிக்க வரலாற்றில் பதினோராவது கருப்பின செனட்டவராக அவர் இருப்பார்.
Georgia, I am honored by the faith that you have shown in me.
Georgia என்னிடம் காட்டிய நம்பிக்கையால் நான் பெருமையடைகிறேன்.
And I promise you this tonight.
நான் இப்போது உங்களுக்கு ஒரு உறுதியளிக்கிறேன். நான் Georgia முழுவதற்கும் பணியாற்ற செனட்டிற்கு செல்கிறேன்.
I am going to the Senate to work for all of Georgia.
இந்த தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பது முக்கியமல்ல.
No matter who you cast your vote for in this election, every day I'm in the United States Senate,
நான் உங்களுக்காக போராடுவேன், உங்கள் குடும்பத்துக்காக போராடுவேன். எங்கள் ஆதரவாளர்களுக்கும் பிரச்சார குழுவினருக்கும் எனது குடும்பத்தினருக்கும் எனது இதயம் கனிந்த நன்றி.
I will fight for you. I will fight for your family. To our supporters,
வூஹானில் கொரோனா தொற்றின் தொடக்கம் குறித்த விசாரணையை மேற்கொள்ளவிருந்த உலக சுகாதார நிறுவனத்தின் குழுவுக்கு சீனாவில் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு தனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருப்பதாக உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
This is uh,
மூத்த சீன அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு உலக சுகாதார நிறுவனம் மற்றும் சர்வதேச குழுவின் முதன்மை குறிக்கோள் இந்த பயணத்திட்டம் என்பதை மீண்டும் நான் தெளிவுபடுத்தினேன். இந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு தேவையான உள்நாட்டு நடவடிக்கைகளை சீனா துரிதப்படுத்தும் என்று எனக்கு உறுதியளிக்கப்பட்டது. உலக சுகாதார நிறுவனத்தின் குறிக்கோளை எவ்வளவு விரைவாக சாத்தியமாக்க முடியுமோ அதனை செய்ய நாங்கள் ஆர்வமாக உள்ளோம்.
இந்த நிலையில் தவறான புரிதலால் இது நடந்துள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இரு தரப்புகளும் இந்த பயண திட்டம் குறித்து தொடர்ந்து ஆலோசித்து வருவதாகவும் அந்த அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. இதனிடையே உலக அளவில் கொரோனா தொற்று பாதிப்பு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவில் கொரோனா தொடர்பான மரணங்களின் தினசரி எண்ணிக்கை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கொரோனா தொற்றால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழக தரவுகள் தெரிவித்துள்ளன. மேலும் அங்கு இரண்டரை லட்சத்துக்கும் கூடுதலான புதிய வைரஸ் தொற்றுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் தொற்று எண்ணிக்கை சமாளிக்க முடியாத அளவு கடுமையாக அதிகரித்து வருகிறது. லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் கொரோனா பாதிப்புக்கு உள்ளான நோயாளிகள் வரிசையில் உள்ள காட்சிகள் இவை. டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் இந்த காணொளி படம் பிடிக்கப்பட்டது. உயிர் பிழைக்கும் வாய்ப்பு குறைவாக உள்ள கோவிட் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து வர வேண்டாம் என லாஸ் ஏஞ்சலஸில் உள்ள அவசர சேவை ஊர்தி பணியாளர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். அடுத்து மேலும் சில முக்கிய செய்திகள். சீன அரசு அமல்படுத்திய கடுமையான புதிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஹாங்காங்கில் ஐம்பத்து மூன்று செயற்பாட்டாளர்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒத்திவைக்கப்பட்ட இரண்டாயிரத்து இருபது தேர்தலுக்கு முன்பு எதிர்க்கட்சி வேட்பாளர்களை தேர்வு செய்ய அதிகாரப்பூர்வமற்ற வாக்கெடுப்பில் இவர்கள் கலந்து கொண்டதாக இக்குழுவினர் மீது அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வடகொரியாவுக்கான தனது பொருளாதார திட்டம் தோல்வியடைந்து விட்டதாகவும் அனைத்து துறைகளிலும் நாடு குறைவான பங்களிப்பையே அளித்துள்ளதாகவும் அந்நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். தவறுகளை தைரியமாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று தனது கட்சி கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் தெரிவித்தார். அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட மாடர்னா கொரோனா தடுப்பு மருந்தை ஐரோப்பிய ஒன்றியத்தில் பயன்படுத்த ஐரோப்பிய மருத்துவ கட்டுப்பாட்டு முகமை ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் ஃபைசர் பயோஎன்டெக் நிறுவன தடுப்பூசி பயன்பாட்டுக்கு அனுமதி வழங்கி இந்த முகமை ஒப்புதல் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் இதே வாரத்தில் நடந்த கிளர்ச்சிகளுக்கு அரபு வசந்தம் என மேற்கத்திய ஊடகங்கள் பெயரிட்டன. துனிசிய வியாபாரி ஒருவர் தனக்கு தானே தீ வைத்துக் கொண்ட சம்பவத்தை தொடர்ந்து பல போராட்டங்கள் மத்திய கிழக்கு பகுதியில் பரவின. தற்போது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு போராட்டங்களின் நோக்கம் நிறைவேறியதா என்பதை இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது. இதில் சில காட்சிகள் உங்கள் மனதுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கிறோம்.
பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வாரத்தில் ஆயிரக்கணக்கான துனிசிய மக்கள் மாற்றம் கோரி போராடினர்.
ஆட்சியை அகற்ற வேண்டும் என அவர்கள் முழக்கமிட்டனர். அது நிறைவேறிய போது எகிப்து, லிபியா என பல நாடுகளுக்கும் இந்த புரட்சி விரிவடைந்தது. துனிஷியாவில் மட்டும்தான் ஜனநாயகம் மலர்ந்தது. மற்ற நாடுகளில் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை மிகைப்படுத்தப்பட்டு பின்னர் அது நசுக்கப்பட்டது. மத்திய கிழக்கு நாடுகள் நீண்ட, வலிமிகுந்த மற்றும் நிறைவடையாத மாற்றத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் சில மாதங்கள் வரை எளிதாக இருந்த அந்த பயணம் பதில் தாக்குதலை அரசுகள் நடத்த தொடங்கிய பிறகு மகிழ்ச்சியான முடிவுகளை தரவில்லை. மக்களின் ஆற்றலால் துனிஷியாவின் மாஃபியா பாணியிலான அதிபர் Zine El Abidine Ben Ali வெளியேற்றப்பட்டார். மேலும் அதன் தாக்கம் மத்திய கிழக்கு பகுதிகள் முழுவதும் பரவியது. தனது தள்ளுவண்டியையும் எடை போடும் இயந்திரத்தையும் ஊழல் மிகுந்த அதிகாரிகள் தன்னிடம் இருந்து பறித்ததற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இருபத்தி ஆறு வயதான முகமது பூசிசி எனும் வியாபாரி தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்ட சம்பவத்தை தொடர்ந்து இவை அனைத்தும் தொடங்கின. பென் அலி பதவி விலகுவதற்கு முன்பு பூசிசியை மரணப்படுக்கையில் சந்தித்தார். இறக்கவிருக்கும் நபரின் மனதை மாற்றும் சதிச்செயல் இது என துனிஷியர்கள் பலரும் நினைத்தனர். பூசிசி பிறந்த ஊரான சிடி பூசித் வறிய மக்கள் வாழும் சிறிய நகரம். அங்கு காலம் காலமாக மோசமான ஆட்சியாளர்களை எதிர்க்கும் போக்கு நிலவுகிறது. இந்த மாதம் அங்கு ஒரு தசாப்த கால பொருளாதார தோல்வி மற்றும் வேலையின்மை ஆகிய பிரச்சினைகள் அவரது மரபுக்கு களங்கம் விளைவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்ட மர்வான் அஃபி அந்த வடுக்களை தற்போதும் சுமக்கிறார்.
والله آه، ما ندمتش.
இல்லை, நான் அதற்கு வருந்தவில்லை. இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் அப்படி செய்வேன். இறந்த நபராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். புதிதாக ஒன்றும் இல்லை.
வறுமையால் நம்பிக்கையை இழந்து வரும் மௌனிரா பூசிசி எனும் செயற்பாட்டாளர் மற்றவர்களைப் போலவே விரக்தியடைந்துள்ளார்.
اللي احنا باش نسبوا الثورة لا.
நாங்கள் புரட்சியை கைவிட மாட்டோம். துனிசிய சமூகத்தை நான் குற்றம் சாட்ட ஒரே காரணம், ஒரு புரட்சியை தொடங்கிய மக்கள் அதை கைவிட்டுவிட்டார்கள். புரட்சியை தூண்டிய மக்களால் அதன் இலக்குகளை அடைய முடியவில்லை என்பதால் இப்போது விரக்தி அடைந்துள்ளனர்.
பெருந்தொற்றுக்கு முன்பு பெய்ரூட் மற்றும் பாக்தாத்தில் புரட்சியாளர்கள் பிரதான சதுரங்களை ஆக்கிரமித்தனர். பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் தொடங்கிய எழுச்சிக்கான காரணங்கள் இன்னமும் உள்ளன. ஊழல், வேலையின்மை மற்றும் ஒடுக்குமுறை மீதான கோபம். கொரோனா தொற்றும் அதோடு சேர்ந்து கொண்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் மத்திய கிழக்கு நாடுகள் வாழ்வுக்காக போராடி வருகின்றனர். ஆனால் மக்கள் மீது கவலையற்ற ஆட்சி நீண்ட காலம் நீடிக்காது என்பதை இந்த வரலாறு காட்டுகிறது.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இங்கே பிபிசி உலக செய்தி அறையிலிருந்து நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சர்வதேச செய்திகளுடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். வணக்கம் நேயர்களே.